குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. எப்பொழுதும் உங்கள் மதிப்பு கடலை போல அல்ல, எண்ணெய் போல இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடலாலும் உங்களை மூழ்கடிக்க முடியாது. நண்பர்களே, இன்றைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் விசேஷமானது. இந்த பதிவில் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாத ராசி பலன், அதாவது டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், இது மட்டுமல்ல உங்கள் ஆரோக்கியம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில், வியாபாரம் என அனைத்து விஷயங்களை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த ஆண்டு முடிவடையும் இந்த மாதம் எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக உள்ளன, எந்தெந்த விஷயங்கள் பாதகமாக உள்ளன என்பதையும் நான் உங்களுக்கு சொல்வேன். சரி, நேரத்தை வீணாக்காமல் நிகழ்ச்சியை தொடங்குவோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவின் இறுதியில் நீங்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்றும் நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போது எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். முதலில் நீங்கள் இந்த டிசம்பர் மாத கிரக நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, உங்கள் ராசி ரிஷப ராசி. உங்கள் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ஏழாவது வீட்டில் உள்ளார். இவருடன் சூரியன் மற்றும் செவ்வாய் உள்ளனர். நான்காவது வீட்டில் கேது உள்ளார். இரண்டாவது வீட்டில் குரு உள்ளார். ஆறாவது வீட்டில் புதன் உள்ளார். பத்தாவது வீட்டில் ராகு உள்ளார். சனி உங்கள் பதினோராவது வீட்டில் அமர்ந்துள்ளார். முதலில் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி பார்ப்போம். முதல் வீடு என்பது நமது நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் நம்மை பற்றியது. முதல் வீட்டின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ஏழாவது வீட்டில் உள்ளார். அவர் டிசம்பர் இருபது அன்று எட்டாவது வீட்டிற்கு மாறப்போகிறார். ஜாதகத்தில் எட்டாவது வீடு நல்லதாக கருதப்படுவதில்லை. ஏனென்றால் எட்டாவது வீடு திரிக்பாவம் என்று அழைக்கப்படுகிறது. முதல் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் டிசம்பர் இருபதுக்கு பிறகு எட்டாவது வீட்டிற்கு செல்லும் பொழுது நீங்கள் உங்கள் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி, உணவு பழக்கம் மற்றும் பயணம் இவற்றில் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். டிசம்பர் இருபதுக்கு முன் நிலைமை நன்றாக இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் முதல் வீட்டையே பார்க்கிறார். ஆனால் டிசம்பர் இருபது அன்று எட்டாவது வீட்டிற்கு சென்ற பிறகு அடுத்த இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில், அதாவது இருமல், சளி, வயிற்று பிரச்சனைகள் போன்ற சிறிய விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கல்வி மற்றும் காதல் உறவு. அடுத்து உங்கள் படிப்பு, மாணவர்களின் நிலை எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். ஐந்தாவது வீடு என்பது படிப்பை குறிக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி புதன் கிரகம். புதன் உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். அவர் டிசம்பர் ஆறாம் தேதி உங்கள் ஏழாவது வீட்டிற்கு வரப்போகிறார். சனி ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார். சுக்கிரன் முதல் வீட்டை பார்க்கிறார். இப்போது பாருங்கள், புதன் டிசம்பர் ஆறு அன்றுக்கு உங்கள் ஏழாவது வீட்டிற்கு மாறும்போது இங்கு சனி பார்த்தாலும் நீங்கள் சற்று லேசியாக இருப்பீர்கள். ஆனால் புதன் உங்கள் ஏழாவது வீட்டிற்குள், அதாவது கேந்திர வீட்டிற்குள் டிசம்பர் ஆறு அன்றைக்கு நுழைந்தவுடனே உங்கள் படிப்பு மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் சொல்ல முடியும். ஏழாவது வீடு ஒரு நல்ல வீடு. ஏழாவது வீட்டிற்கு வரும்போது புதன் ஏழாவது பார்வையால் முதல் வீட்டை பார்ப்பார்.
எனவே டிசம்பர் ஆறுக்கு பிறகு உங்கள் படிப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஏதாவது அட்மிஷன் செய்ய விரும்பினால் அல்லது ஏதேனும் முடிவு எடுக்க திட்டமிட்டிருந்தால் டிசம்பர் ஆறுக்கு பிறகு நன்றாக இருக்கும். ரிஷப ராசி மாணவர்களுக்கு தேர்வு அல்லது படிப்பு சம்பந்தப்பட்ட எந்த திட்டமாக இருந்தாலும் டிசம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு அது உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். புதன் ஏழாவது வீட்டிற்கு வரும் வரை காத்திருங்கள். அதற்கு முன் புதன் ஆறாவது வீட்டில் இருக்கும்போது, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதிக்கு முன் கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் காதல் உறவு எப்படி இருக்கும்? ஐந்தாவது வீடுதான் காதல் உறவையும் குறிக்கிறது. ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி புதன். புதன் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். டிசம்பர் ஆறு முதல் டிசம்பர் இருபது வரைதான் மிகச் சிறப்பான காலம். இந்த காலகட்டத்தில் புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருப்பார்கள். அதாவது முதல் வீட்டின் அதிபதியும் ஐந்தாவது வீட்டின் அதிபதியும் ஏழாவது வீட்டில் உள்ளனர். ஏழாவது வீடு ஒரு காம பாவமாகும். இந்த இடத்தில் சுக்கிரனும் புதனும் நட்பு கிரகங்களாக ஒன்றாக அமர்வது டிசம்பர் ஆறாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தை காதல் உறவுக்கு அதி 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 உத்தமமாக ஆக்குகிறது. உங்களுக்கு காதல் உறவு இல்லை என்றால் அந்த காலகட்டத்தில் காதல் உறவு உருவாகவும் வாய்ப்பு உள்ளது. அது ஒரு மிகச் சிறந்த காலகட்டம். டிசம்பர் இருபதுக்கு பிறகு சுக்கிரன் புதனுடன் ஒன்று பன்னிரண்டாவது தொடர்பில் வருவார். அந்த காலகட்டத்தில் மட்டும் சிறிது தவறான புரிதல், மிஸ்கம்யூனிகேஷன், சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மற்றபடி பொதுவாக பார்த்தால் நன்றாக இருக்கும். அடுத்து உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏழாவது வீடுதான் திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. ஏழாவது வீட்டின் அதிபதி செவ்வாய் கிரகம். செவ்வாய் ஏழாவது வீட்டில் இருப்பது மிகவும் நல்லது. ஆனால் செவ்வாய் டிசம்பர் ஏழாம் தேதி எட்டாவது வீட்டிற்கு மாறப்போகிறார். டிசம்பர் ஏழுக்கு பிறகு செவ்வாய் எட்டாவது வீட்டிற்கு வரும்போது அவரது நிலை இங்கு நன்றாக இருக்காது. குறிப்பாக டிசம்பர் ஏழு முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டுக்கு இடையில் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் தொற்று, மைக்ரேன் தலைவலி, எலும்புகளில் அல்லது இடுப்பில் வலி போன்ற சிறிய பிரச்சனைகள் காணப்படலாம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணைக்கு இது பொருந்தும். அல்லது இது நடக்கவில்லை என்றால் திருமண வாழ்க்கையில சிறிது கோபம், மன அழுத்தம் இருக்கும். இருவருக்குள்ளும் நான் சிங்கம், நீ புலி என்ற சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த சண்டை எனக்கு தெரிகிறது. ஆனால் டிசம்பர் ஏழாம் தேதிக்கு முன் நன்றாக இருக்கும். டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு திருமண வாழ்க்கை சரியாகிவிடும். இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நான் சாதகமான அல்லது பாதகமான விஷயங்களை மட்டும் சொல்வதில்லை. கிரகங்களின் நிலை எப்படி இருக்கிறது என்பதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க முடியும். அதிர்ஷ்டம், தொழில், வியாபாரம். இப்போது மிக முக்கியமான தலைப்பை பற்றி பார்ப்போம். உங்கள் அதிர்ஷ்டம், தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும்? பத்தாவது எண் எழுதப்பட்டுள்ள இந்த வீடுதான் அதிர்ஷ்டத்தின் வீடு. அதிர்ஷ்டத்தின் அதிபதி சனி. சனி உங்கள் பதினோராவது வீட்டில் உள்ளார். மேலும் நேர்கதிக்கு வந்து விட்டார். ஆம், அவர் நேர்கதியில் வந்து விட்டார். டிசம்பர் மாதத்தில் நேர்கதியில் இருப்பார். அதிர்ஷ்டத்தின் அதிபதியும் தொழிலின் அதிபதியும் சனிதான். இந்த டிசம்பர் மாதம் ஒரு புதிய தொடக்கத்தை கொண்டு வரும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களுக்கு முன் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். சனி அதிர்ஷ்டத்தின் அதிபதியாக லாபஸ்தானத்தில், அதாவது பதினோராவது வீட்டில் நல்ல நிலையில் உள்ளார். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்கள் அதிர்ஷ்டம் மிகச் சிறந்ததாக இருக்கும் என்று எனக்கு தெரிகிறது. குறிப்பாக டிசம்பர் இருபதுக்கு முன் உங்கள் அதிர்ஷ்டம் இன்னும் நன்றாக இருக்கும். நீங்கள் ஏதாவது பெரிய வேலையை செய்ய நினைத்தால், ஒரு பெரிய யோசனை மனதில் இருந்தால் அல்லது பெரிய திட்டங்கள் இருந்தால் டிசம்பர் இருபதுக்கு முன் செய்வது மிகவும் நல்லது. சனி லாபஸ்தானத்தில் அமர்ந்து அதிர்ஷ்டத்தின் தொடர்பை லாபத்துடன் ஏற்படுத்துகிறார். இது உங்களுக்கு மிக நல்லது. உங்கள் தொழில் எப்படி இருக்கும்? பத்தாவது வீட்டில் ராகு உள்ளார். அவர் அங்கேயேதான் இருப்பார். ராகு உங்களை மிகவும் புத்திசாலியாக ஆக்குவார். பத்து பேர் கடினமாக உழைக்கும் பொழுது நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் செய்து காண்பிப்பீர்கள். நீங்கள் எல்லாவற்றிலும் விவேகத்துடன் செயல்பட கற்றுக் கொடுப்பீர்கள். ராகு பத்தாவது வீட்டில் இருக்கும்போது, ராகு என்றால் செயற்கை நுண்ணறிவு. ராகு என்பது திடீரென நடப்பது, ஒரு நொடியில் இருப்பது போல் தெரியும், ஆனால் இருக்காது. இல்லாதது போல் தெரியும், ஆனால் இருக்கும். ராகு அப்படித்தான். அதாவது பத்தாவது வீட்டில் ராகு இருக்கும்போது இது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிறது. இது உங்களை மிக திறமைசாலியாக ஆக்கும். நீங்கள் செய்யும் வேலையை பார்த்து இவன் எப்படித்தான் இதை செய்தான் என்று மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். இந்த டிசம்பர் மாதம் மட்டுமல்ல, அடுத்த எட்டு முதல் பத்து மாதங்களுக்கு நீங்கள் மிகவும் திறமையானவராக மாறுவீர்கள். குறிப்பாக தொழில்நுட்பத் துறையில், டெக்லைனில், இன்ஜினியரிங் துறையில், கோடிங் நடக்கும் இடங்களில் அல்லது இறக்குமதி ஏற்றுமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நடக்கும் இடங்களில், பேச்சு சம்பந்தப்பட்ட இடங்களில் ராகு உங்களை மிகவும் படைப்பாற்றல் உள்ளவராக ஆக்குவார். டிசம்பர் மாதத்தில் சனி பதினோராவது வீட்டில் நேர்கதியில் இருப்பதால் நீங்கள் புதிய பொறுப்புகள் எடுத்து பதவி உயர்வு, புரமோஷன் பெறுவது எப்படி என்று சிந்திப்பீர்கள். நான் எப்படி புத்திசாலித்தனமாக செயல்பட முடியும் என்று நினைப்பீர்கள். இந்த சாமர்த்தியம், இந்த கூர்மையான புத்தி எனக்கு தொழிலில் தெரிகிறது. ஆனால் ராகு பத்தாவது வீட்டிற்கு வரும்போது மாற்றத்தை அளிப்பார். அது இடமாற்றமாக இருக்கலாம், வேலையில் மாற்றமாக இருக்கலாம், அல்லது இருக்கை அல்லது இடம் மாறுதலாக இருக்கலாம். மாற்றம் என்பது ராகுவின் பெயர். எனவே உங்கள் தொழிலில் மாற்றம் வரவில்லை என்றால் வரும் காலத்தில் அது நிச்சயம் வரப்போகிறது. எனவே இந்த டிசம்பர் மாதம் தொழிலுக்கு நன்றாக தெரிகிறது. ஏனென்றால் சனியும் நல்ல நிலையில் இருக்கிறார். வியாபாரம் பத்தி பார்த்தால் டிசம்பர் பத்துக்கு முன் வியாபாரம் நல்லாக இருக்கும். டிசம்பர் பத்துக்கு பிறகு சற்று சராசரியாகவே இருக்கும். நீங்கள் வியாபாரத்தில் ஏதாவது செய்ய திட்டமிட்டிருந்தால் டிசம்பர் பத்துக்கு முன் செய்யுங்கள். அதன் பிறகு சிறிய தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் உள்ளார். நிதி நிலைமையை பற்றி நான் பேசினால் இந்த மாதம் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். ஏனென்றால் புதன் இங்கு வந்து முதல் வீட்டை பார்ப்பார். எனவே பணம் வரும். பணம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவும் நிற்காது என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய பரிகாரங்கள் இவை. முதலில் தொடர்ந்து ஹனுமான் பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது உங்களால் எது முடியுமோ அதை செய்யுங்கள். இரண்டாவது, உங்கள் ஆரோக்கியத்திற்காக சுக்கிரனின் மூல மந்திரத்தை உச்சரியுங்கள். ஓம் த்ராம் த்ரீம் த்ராம் ச சுக்ராய நம.
இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லுங்கள். மூன்றாவது, புதனின் மூல மந்திரம் செய்யுங்கள். ஓம் பிராம் பிரீம் பிராம் ச புத்தாய நம. இதையும் நூற்றி எட்டு முறை தினசரி பின்பற்றவும். நான்காவது, பசுவிற்கு சேவை செய்யுங்கள். குறிப்பாக புதன்கிழமை அன்று கட்டாயம் செய்யுங்கள். அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஐந்தாவது, சூரியனுக்கு செம்பு பாத்திரத்தில் நீர் அர்ச்சனை செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.